நம்ம எல்லாம் என்ன பண்ணுறேன்னு. சரி, என்னண்டா மச்சான், இப்போ அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாமன இந்த இதுக்கு ஊருக்கு வந்திருக்கிறேன். அதாவது இந்த கோயில் வந்து சிவலிங்க கோயில், அது கடல் வழியாக வந்த சிவலிங்க கோயில் தான் மச்சான்.
ஆமாம்.
அவங்க நிர்வாகம் தான் இருக்கிறோம். என்னென்னு சொன்னா மச்சான், கடல் வழியான்னு சொன்னால் கொக்கோடி சோழ டைமில் கொடியேற்றம் டைமில் தான் வந்த சிவலிங்கம் கடல் வழியால். அந்த நேரத்தில் ஆனால் மச்சான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிஞ்சு, ஒரு வருஷம் முடிஞ்சு மச்சான் சின்ன ஒரு பந்தலுக்காக இருந்த சிவலிங்கம் இப்போ பாருங்க மச்சான் எப்படி பேசுது அந்த கோயில் எந்த அளவுக்கு பெருசாக கொண்டு போயிருக்கிறாங்க.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுது.
அதே நேரத்தில் நான் அப்போ வந்து ஒரு சின்ன வீடியோ தான் மச்சான் போட்டேன். அந்த போட்டு உங்களுக்கு அந்த கவுடா கட்டு இந்த இருக்கக்குள்ள ஒரு அரைக்கட்டு தான் இருந்தேன் மச்சான்.
அரை கட்டு கட்டிருந்தது சும்மா.
இந்த 6 லைன் கட்டு மாதிரி தான் இருந்தேன்.
ஓ, கட்டியிருந்தது.
அந்த நேரத்தில் அப்படி வீடியோ போட்டு ரெண்டு உறவுகள உதவி கிடைச்ச மச்சான். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபா ஒரு ஆள் வந்து 1.5 லட்சம் ரூபா, இன்னொரு ஆள் வந்து 1 லட்சம் ரூபா.
1 லட்சம் ரூபா.
அவங்க வந்து செய்தபடியாக தான் ஓரளவுக்கு இந்த ஏற்பாடு பண்ண நம்ம. சரியா மச்சான்?
ஆ
அந்த ஏற்பாடு நீங்கள் அந்த காசி வந்தது தான் விஷயம். ஆனால் நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணி செஞ்சிருக்கீங்க.
ஓ ஓ அதான்
அப்போ அந்த காசியில் வந்த மச்சான் இப்போ கிட்டத்தட்ட அந்த கோபிச சாமான், இந்த அருகில் கோபிச சாமான், நில ஜன்னல், அந்த 2 ஜன்னல் அது அந்த கதவெல்லாம் இருக்கு.
எல்லாம் எல்லாம் அந்த காசிக்குள்ள இருக்குதோ.
ஆனால் பூட்டு இருக்கு.
கதவு ஜன்னல் எல்லாம் இருக்குதோ. ஓ
அதாவது அவங்க அந்த செட்டு வாங்கின மச்சான் கிட்டத்தட்ட 1,65,260 ரூபா முடிஞ்சிருக்கு.
ஓ
கோபிச சாமான் முழுவதும் ஏற்று கூலி இல்லை மச்சான், ஏற்று கூலி இல்லை.
ஏற்றுக்கூலி இல்லை, ஏற்றுக்கூலி இல்லை, ஏற்றுக்கூலி இல்லை.
சும்மா கோயிலுக்கு கண்டு சும்மா காத்தாங்குடியிலேருந்து கொண்டு வந்தது.
ஆ செஞ்சிருக்காங்க, உதவி
அவர் அது பெரிய ஒரு நன்றியாக செஞ்சுக்கிறாரு. அதே நேரத்தில் 20 பக்கெட் சீமந்து போட்டீங்க, 39,000 ரூபா முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருக்காங்க.
1950 ரூபா ஒரு பக்கெட்.
ஆ
அதே நேரத்தில் 4 நாள் மேசம் பேர் செஞ்சிருக்கிறாங்க மச்சான்.
வேலைஞ்சிருக்காங்க.
வளைச்சி பூசிருக்கிறாங்க.
வளைச்சோர பூசி சீமந்தில்
சரியா, வளைச்சி பின்பக்கம் எல்லாம் பூசிருக்கிறாங்க. கீழுக்கு கொங்கிரீட் எல்லாம் அடித்து பார்த்தா தெரியும் தானே மச்சான், பூச்சியில் ஒன்று ஒரு குறையும் இல்லை.
எல்லாம் ஒரு குறையும் இல்லை, எல்லாம் திருப்தியாக இருக்கு வேலை.
திருப்தியாக இருக்கு.
ஆ
வளைச்சி காட்டு மச்சான், காட்டு அப்படியே திருப்தியாக இருக்கு,
அத்தியாரம் எல்லாம் பூசி செஞ்சு திருப்தியாக வேலை முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருக்கு. கொங்கிரீட் தானே மச்சான் நிலத்தில் அடித்த நம்ம அடித்த அந்த நேரத்தில் செஞ்சிருக்கிறாங்க நல்லபடியாக.
ஓ ஆமாம்.
அப்போ அவங்களோட கூலி மச்சான் 4 நாள் விளைஞ்சு சாப்பாடெல்லாம் நீங்கள் அங்கே கொடுத்த, அப்போ நம்ம கூலி அங்கே கொடுத்த 34,000 ரூபா முடிஞ்சிருக்கு அவங்களோட கூலி.
அது நாங்கள் கோயிலில் செஞ்சோம். ஆமாம் ஆமாம்.
இப்போ ஓடாய் கூலி வந்து மச்சான் கிட்டத்தட்ட 12,000 ரூபா முடிஞ்சிருக்கு.
12,000 ரூபா அது கூலி மட்டும்.
12,000 ரூபா ஓடாய் கூலி. ஓ, அது நம்ம பார்க்க போனால் மச்சான் கணக்கு சரியா 2.5 தான் வந்து எனக்கு.
ஆ
இப்போ 2,00,260 ரூபா முடிஞ்சிருக்கு. அந்த 260 ரூபா என்னோட விடுங்க, அது நம்ம சிவலிங்கம் இதுக்காக விடுறேன், அது ஓகே.
260 அது உங்களோட.
இது முடிஞ்சு மச்சான். இது வந்து உதவி செஞ்சவங்க வந்து ராசகாரியார் அந்த மல்லிகா அவங்களோட நினைவு அவங்களோட பிள்ளைகளால் செஞ்ச உதவி தான் 1,50,000 ரூபா.
ஆ கல்முனை. ஓ
இன்னொரு ஆள்ற உதவி வந்து லண்டனில் இருக்கிறாங்க. அவங்க சொந்த இடம் வந்து கோட்டக்கல்லார் வேல்நாயகம் சந்திரிகா, அவங்களோட உதவி வந்து 1 லட்சம்.
சந்திரிக்கா.
இந்த இவங்களோட கால் அந்த இராசகாரியார் மல்லிகாட அவங்களோட இடம் சொல்லணும் மச்சான் கல்முனை ரெண்டாங்குறிச்சி.
கல்முனை ரெண்டாங்குறிச்சி.
சரியா மச்சான்? அவங்களோட பிள்ளை ஆ
ரோட்டு இல்லையா அவங்களோட? எந்த ரோட்டுன்னு சொல்லி, எந்த ரோட்டுன்னு சொல்லி, எந்த ரோடு ரெண்டாங்குறிச்சின்னு சொல்லி.
என்ன ரோஸ் ரோட்டு ரெண்டாங்குறிச்சண்டு போட்டிக்காங்க மச்சான்.
சரி
ரோட்டு அப்படி போடலை, ரெண்டாங்குறிச்சண்டு போட்டிக்கிறாங்க. அவர் யூகேலேருந்து தான் செஞ்சிக்கிறார் அந்த உதவியை.
சரி செஞ்சுக்கிறாங்க.
ஆனால் அவங்களோட பிள்ளைகள்
ராஜநாயகம் ராஜகாரிய மல்லிகா
மல்லிகா அவங்களோட நினைவு மச்சான்.
அவங்க அவங்களோட நினைவாக பிள்ளைகள் செஞ்சிருக்கிறாங்க.
அவங்களோட நினைவு பிள்ளைகளால் செஞ்சிருக்கிறாங்க அந்த உதவி. ஓ, பிள்ளைகள் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களோட பிள்ளை ரெண்டாயிரத்தி வேறன்னு தெரியல, ஒரு ஆள் தான் நம்மளோட இது இந்த சப்போர்ட் பண்ணிக்கிறாரு.
ஆ சரி,
அவர் தான் முதலாக செஞ்சவர்.
செஞ்சதுதான். அது அது
இது இப்போ கட்டும்போது மச்சான் கிட்டத்தட்ட மழையும் அதுவும் அதுக்கு இடையில மஞ்சரிவுகளும் கூடயா இது இந்த உதவிகளை செஞ்சு.
மழை. ஓ, இது ஒரு மாதத்துக்கு கூட ஆயிட்டு. ஓ ஓ
அப்போ அதே நேரத்தில் மச்சான் இது வந்து 2.5 கிட்ட முடியலை, இந்த வேலை 2.5 கிட்ட முடியலை. இவங்கள்ட்ட நான் அந்த நேரத்தில் பதுவில் 2-3 நேரம் போய் வந்ததால அப்போ
ஓ, நீங்கள் அங்கே தெரிஞ்சதால எங்கள்கிட்ட பொறுப்பு தந்தீங்க செய்ய சொல்லி.
பொறுப்பை தந்த மச்சான் செய்ய காசு இருக்கு.
ஓ, செய்யுங்க, காசு இருக்கு செய்யுங்கன்னு சொல்லி. ஓ,
அப்போ நீங்களும் எதிர்பார்க்கல, எனக்கிட்ட வருமென்று எதிர்பார்க்கல, நானும் கொஞ்சத்துக்குள்ள முடியுமென்று எதிர்பார்த்தேன்.
இந்த அளவுக்கு வருமான்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஓ ஓ ஓ
நினைச்சதை விட கூடுதல் முடிஞ்சுது.
அங்கே வாதான் கூட முடிஞ்சிருக்குமா, முடிஞ்சிருக்கு.
ஓ, எதிர்பார்த்ததை விட அதிகமாக முடிஞ்சிருக்கு.
அதை விட என்னண்டா மச்சான், இப்போ கோயில் நிர்வாக பாட்டி இப்போ கிட்டத்தட்ட 1,08,040 ரூபா மேலதிகமாக முடிஞ்சிருக்கு மச்சான். இன்னும் வேலை முடியலை. கதவு இருக்கு, ஆனால் பூட்டு சாமான் உண்டு வாங்கல.
வேலை முடியலை.
இதுக்கு பெயிண்ட கிண்டெல்லாம் அடிக்கணும், அது வேற காசு இருக்கு மச்சான்.
ஓ,
என்ன செய்யற இப்படி நான் பார்த்தேன். அந்த வேலஞ்சி திரிக்கக்குள்ள இடையில வீடியோ போடுறதுக்கும் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
அவங்களுக்கு டைம் கிடைக்கல. ஓ ஓ
அப்போ அப்படி வரும் மச்சாண்டோடைய தான் நீங்கள் அதை போட்டு செஞ்சிருக்கீங்க.
ஓ,
அது பெரிய விஷயம் மச்சான். இந்த பார்க்குற வீடியோ பார்த்து
அதை இப்போ நாங்கள் நீங்கள் எங்கள்கிட்ட செய்ய தந்தாலும் அதை கணக்கு மூலம் உங்களுக்கு எல்லாம் மூலம் தந்திருக்கிறோம்.
ஆமாம் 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 தந்திரிக்கம்.
எல்லாம் எல்லாம் பில்லெல்லாம் தந்திருக்கோம் உங்களுக்கு.
ஓ, மேலதிகமாக போட்டிருக்கீங்க, அதை நான் தரல.
என்னென்ன செஞ்சிருக்கோம், இது செஞ்சிருக்கோம், பில்லெல்லாம் மேலதிகமாக போட்டால் அது எங்களோட இருக்கு.
எங்களோட இதான் இந்த எல்லாம் முடிஞ்சுதான்.
உங்களோட பில்லை தந்திருக்கோம் உங்களுக்கு. ஓ ஓ, உங்களோட பில் உங்களோட 2.5 லட்சம் ரூபாய் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
அது ஒரு கம்ப்ளீட் பண்ணி போட்டேன்.
ஓ,
2.5 லட்சம் ரூபாய்க்கு கம்ப்ளீட் பண்ணி போட்டேன் மச்சான். இன்னும் மேலதிகமாக அந்த உதவி கிடைக்குமெண்டா பரவாயில்ல.
மேலதிகமாக செய்ய வேண்டிய வேலை கதவு நிலை போடணும், பூட்டு போடணும், அடுத்தது பில்லர் அடிச்சு பெயிண்ட் அடிக்கணும்.
பூட்டு போகணும். ஓ, கதவு நிலை இருக்குதானே மச்சான், பூட்டிதான் பூட்டணும்.
ஓ, கதவு நிலை இருக்க பூட்டணும் பூட்டணும்.
அதே பேசி
ஓ
அதுக்கு ஒரு கூலி வேணும். எதுக்கு?
நிர்வாகத்தால் இவ்வளோ செலவாயிருக்கு, எங்களை கூடுதல் எவ்வளோ 60,000 லட்சம் ரூபா
ஓ,
ஓ, இல்லை நிர்வாகத்தால் நாங்கள் மிச்சமாக 1,08,040 ரூபா போட்டிருக்கிறோமோ.
8,040 ரூபா போட்டிருக்கீங்க நிர்வாகத்தால். அது வந்து நீங்கள் போட நான் தான் சொன்னேன், இப்படி ஒரு காசு இருக்கு வருமென்று 2.5க்குள்ள முடியுமென்று தான் எதிர்பார்த்தேன்.
ஓ, அது எங்களை. ஓ, நீங்கள் தான் போட்டு செய்யுங்க மச்சான், காசு இருக்கு வரும் செய்யலாம் முடியும்னா நீங்கள் சொன்ன. ஓ, இப்போ
இஞ்ச கணக்கை பார்த்தோன்னே ஏறிப்பேன்
கூடுதல் ஆகி போய்
மூன்றரை தாண்டிது, மூன்றரை தாண்டிது.
3.5 தாண்டிது, ஒன்றும் சொல்லலாம் போயிட்டு. அப்போ என்ன செய்கிற மச்சான்? நம்ம மச்சான் சோல் பண்ணி தர பிரச்சனை இல்லை மச்சான், கோயில் காசு தான் ஆறு உங்களுக்கு தந்தாங்கன்னா தாங்க,
ஓ, யாரு செய்ய விரும்புனா யாரும் தந்தாங்கன்னு சொன்னால் தாங்க, இல்லைன்னு சொன்னால்
தந்தாங்கன்னா
ஏதோ உதவி கிடைச்சா
எங்களை கோயிலில் போகட்டும், பிரச்சனை இல்லை.
ஏனண்டா மச்சான் இவங்க வந்து அந்த பூஜைக்கு குருக்கள் ஐயாவுக்கு தான் கொடுக்குற பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கு தான் அந்த காசுகள் சேகரிச்சு அந்த காசை தான் தந்திருக்கிறாங்க.
அந்த காசு எல்லாம் எடுக்கிறோம் நாங்கள். உண்டியல் காசு, உண்டியல் காசு இதில்
முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவியை செஞ்சேன்டா பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இன்னொரு மேலதிகமாக பார்க்க போனால் அந்த ஊட்டுறதுக்கு ஒரு 5,000 ரூபா முடியும், பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஃபுல்லாக ரெண்டு ஒரு வாளி எடுத்தாலும் கூலி இதில் பார்க்க போனால் 20,000 ரூபா காசு இருந்தால் இதை கிளியர் பண்ணலாம், கிளியர் பண்ணலாம்.
ஓ, மிச்சம் 20,000 இருந்தால் கிளியர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலாம்.
இவங்களோட காசு 1,08,000 ரூபா கொடுக்குற அளவுக்கு ஆறாவது உதவி செஞ்சால் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரியான முறையெல்லாம் செய்திருக்கோம்.
சரி. ஓ,
மற்றது மச்சான் இவங்க ரெண்டு உறவுகள் செஞ்சிருக்கிறாங்க.
அந்த உறவுகள்
இராசகாரியார் மல்லிகா அவங்க 1.5 லட்சம் கல்முனை, மற்றது வேல்நாய சந்திரிகா 1 லட்சம் கோட்டைக்கல்லாறு, அவங்க ரெண்டு உறவுகள் மச்சான் செஞ்சிருக்கிறாங்க.
அதை எனக்கு சொல். ஆ
உதவி செஞ்ச அவ்வளோ பேருக்கும் நன்றி சொல்றோம் நாங்கள்.
எதுவும் உங்கள் நிர்வாகத்தால்
எங்களோட நிர்வாகத்தால உதவி செஞ்ச அவ்வளோ பேருக்கும் நன்றியை
ஓ, நாங்கள் நிர்வாகத்தில் நாங்கள் நன்றி சொல்லணும் கட்டாயம்.
ம்
இந்த இடத்துல எங்களுக்கு இந்த கவடாவோட கட்டுறதுக்கு உதவி செஞ்ச ரெண்டு உள்ளங்களுக்கும் என் பெருமானின் அருள் கிடைத்து அவங்க நோய் நொடிகின்றி நீடு காலம் வாழணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்
எங்களோட மனசில் எங்கள் ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு எங்களுக்கு உதவி செஞ்ச கல்மை இரண்டை சேர்ந்த ராசகாரிய மல்லிகா அவர்களுக்கும் மற்றும் கோட்டைக்கல்லாரை பிறப்பிடமாக கொண்ட வேல்நாயகம் சந்திரிகா அவர்களுக்கும் எங்களோட ஊர் சார்பாக எங்கள் நிர்வாக சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மல்லிகா, கோட்டைக்கல்லாறு வேல்நாயகம் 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 சந்திரிகா. ஓகே மச்சான், அந்த வீடியோ பார்க்குறாக்கள் ஷேர் பண்ண.
அவங்களுக்கு மேலும் இறைவன் அவங்களுக்கு அருளை வழங்கி அவங்களோட
ம்
நல்லதே செய்யட்டும்.
பிள்ளை குட்டிகளுக்கு நோய் நொடியின்றி வாழ்வதற்கு நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
பிரார்த்திக்கின்றோம். சரி மச்சான், என்னன்னு சொன்னால் அந்த கோயிலில் இன்னும் ஒரு குறைகள் இருக்கு மச்சான். டொய்லெட் வேணும், அது ஒன்றும் இல்லை. மற்றது லைன் தண்ணி இருக்க மச்சான்,
லைன் தண்ணி, ஓ லைன் தண்ணி
லைன் தண்ணி இருக்க, அது வேற ஒரு ஆள்ற லைன் தண்ணி எடுத்திருக்கேன்.
அது வேற ஒரு ஆள் ரயில் எடுத்திருக்கிறோம். ஓ இல்லை கோயிலுக்கு கண்டு இல்லை, கோயிலுக்கு கண்டு இல்லை.
பொதுவாக கோயிலுக்கு லைன், அதுக்கும் ஒரு லைன் தண்ணி கிடைச்சா நல்லா தானே மச்சான்
நல்லாங்கல்லோ
பெரிய உதவி தான்.
இருக்கு ப்ரோ.
நாங்கள் வேற அங்கேருந்து ஒரு லைன் எடுத்து வந்திருக்கோம்.
ஓ, லைன் தண்ணி கிடைச்சா பெரிய உதவி தான் கோயில்.
அதான் ஆறா இருக்கும் கோயிலுக்கு வந்து நிறைய பேர் நேர்த்தி கடனுக்கு
இந்த மக்களாலே கேட்டதை செஞ்சு தரேன்.
ஓ ஏன்னா கோயில் நாங்கள் அங்கேருந்து தான் குடிக்கிறதுக்கு அந்த அன்னாரம் கொடுக்குறது எழுதலுக்காக ஒரு லைன் அங்கேருந்து எடுத்திருக்கிறோம்.
செய்கிறவங்க அணி அங்கே இருந்து எடுத்துக்க.
வேற ஒரு ஆள் லைன்ல இருந்து எடுத்திருக்கிறோம்.
இப்போ கோயிலுக்கு நாங்கள் அன்னதானம் செய்யறது அந்த டாங்கியில் ஏற்றுறதுக்காக அந்த அளவுக்கு இருந்து ஒரு லைனை கொடுத்து வச்சோம் கிணறு.
ஓ
ஆ
அதுலேருந்து மோட்டர் எடுத்து நாங்கள் அந்த டாங்கி ஏற்றுவோம்.
மோட்டரும் இல்லை, வேற வேற ஒரு ஆள் வளவில் இருந்து எடுத்திருக்கோம்.
அதுதான் இந்த என்ன இருக்கிற பைப் லைன் ஏற்றுறது தண்ணி அதுதான்.
எடுக்கும். என்னண்டா மச்சான், சீக்கிரமாக அந்த கவடா கட்ட வந்த காரணம் இந்த கோயில் சாமானை கொண்டு வீட்டில் வைக்கிறது குறை மச்சான். அது
ஓ,
ஓ அதால்
என்னடா சரியில்லை.
கஷ்டமா இருக்கு,
அதால் அதான்.
அதால் அவங்க
தூக்கணும் எடுக்கணும் சாய்க்கணும்.
ஓ
முன் வந்தவிய நானும் அந்த ஐடியாவுக்கு தான் சொன்னேன், இதை கட்டி முடிச்சா நல்ல இந்த வேலை முடிஞ்சேன்னா சாமான்களை இங்கே வச்சிடணும் மச்சான். அடுத்த தரம் அங்கால போயிடக்கூடாது. இது முடிஞ்சேன்டா, ஏன்னா அது நமக்கும் தெரியும்,
ஓ ஏன்னா கோயில் சாமான வீட்டில் வைக்கிறது அது நமக்கு இல்லை.
நாங்கள் பெரும்பாலும் அடுத்த வெள்ளிக்கிழமை கடையில் இதுக்குள்ள சாமானை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
நல்லா இல்லை
வைக்கிறது வைக்கணும்னு சொல்லி விரும்புகிறோம்.
விரும்புகிறோம். அதுக்காக தான் மச்சான் இந்த வேலை செய்தால் உங்களால் முடியும். இதை பாருங்க, கொஞ்சம் 1,08,000 ரூபா தேவைப்படுது. அது உங்க நம்மளும் அறியாமல் சொல்லித்தான் மற்ற மேலதிகமாக அதுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு 20-25,000 ரூபா இருந்தால் அது முடிஞ்சு கோயில் சாமான் நிறைய கிடக்கு மச்சான். காட்ட போனால் வீட்டில் இருக்கி அது கொஞ்சம் எடுத்து போட்டோம்னா அதுக்கிடையில் நீங்கள் உதவியை செஞ்சேன்னா பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். பெரிய நீலாமன சிவலிங்க கோயில் மச்சான். என்ன சிவலிங்க கோயில் மச்சான் அது?
ஆளிதந்த லிங்கேஸ்வரர் ஆலயம், லிங்கேஸ்வரர் ஆலயம்.
ஆளி வந்த லிங்கேஸ்வர கோயில்னா கடல் வழியாக வந்த லிங்கேஸ்வர மச்சான். பெரிய ஒரு வாழ்த்துக்கள். வாரன் வரட்டுமா?
ஓகே,
ஒரு பிரச்சனையும் இல்லை தானே? ஆ
திரும்ப நாங்கள் வந்து எங்கள் ரெண்டு உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ
கல்முனை ரெண்டை சேர்ந்த ராசகாரிய மல்லிகா அவர்களுக்கும் கோட்டைக்கல்லாத்தை பிரபலமாக கொண்ட
ஓ மல்லிகா, வேல்நாயகம், சந்திரிகா.
வேல்நாயகம் சந்திரிகா அவர்களுக்கும் எங்களுடைய ஊர் சார்பாக எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே மச்சான், பாய் மச்சான். வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான்.
பாய் பாய் பாய். மச்சானுக்கு நன்றி.